ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவங்கவுங்க வாழ்க்கையிலும் எல்லாமே வந்து ந- அனுபவிச்சிருப்பீங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோனா துரோகம். துரோகம்ங்கிறது நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. உம், அது வந்து அதை நம்ம காதால கேட்கும் போது அது தெரியாது, அதனோட சூழ்நிலை என்னன்னு தெரியாது. நம்ம அதை அனுபவிக்கும் போது தான் அது என்னங்கிறது நமக்கு தெரியும், அதோட வலி என்னன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? நம்மகிட்டயே நல்லா பேசி பழகி நம்மளால என்னென்ன காரியம் ஆகணுமோ அத்தனையும் யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிட்டு நமக்கே தெரியாம நம்ம பின்னாடியே நம்மளை பத்தி பேசி அவங்க மனசுக்குள்ள வேற அபிப்பிராயம் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட பேச விதம்போது நல்ல விதமா பேசுவாங்க. நம்மளால ஏதோ காரியம் ஆகணுங்கும் போது நம்ம கிட்ட நல்ல விதமா பேசி அந்த காரியம் ஆகுற வரையும் நல்ல விதமாவே நம்ம கிட்ட நடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம அவங்க கிட்ட போய் கேட்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பதான் அந்த அவங்களோட உண்மையான விஷயம், உண்மையான அவங்களோட குணம் வந்து வெளியில வரும். சரிங்களா? உண்மையான குணம் வந்து வெளியில வரும். அப்பதான் அவங்க என்ன பண்றாங்கன்னு நமக்கு புரியும். ஆஹ் அது ஒரு அதான் நம்ம வி- நமக்கு வந்து அவங்களுக்கு காரியம் ஆகும்போது நம்மளை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. நம்மளோட விஷயம் நமக்கு ஏதாவது நமக்கு இது பண்ணுங்கும் போது அவங்களோட சுயரூபத்தை வந்து கா காட்டுவாங்க. அதுக்கப்புறமே அடுத்தவங்ககிட்டே நம்மளை பற்றி தப்பாகவும் சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளை பற்றி தப்பாகவே சொல்லுவாங்க. அவங்கள பற்றி ஆயிரம், அது என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பற்றி அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் நம்மளை பற்றி எதாவது பேசணுங்கிறதுக்காகவே நிறைய பேசி ஆஹ் அ- நம்மளை வந்து கெட்ட விதமாக அப்படி ஆக்கி, அதான் நமக்கு வந்து நமக்கு தெரியாமல் நமக்கு வந்து துரோகம் பண்ணுவாங்க. நமக்கு அந்த ஒரு விஷயம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளை வந்து கெட்ட விதமாக பேசி நம்மளை வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணதுக்காக நம்மளுக்கு வந்து நமக்கு தெரியாமல் துரோகம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதுக்கு பேர் தாங்க துரோகம். அதான் சொல்லுவாங்களே, முன்னாடி நமக்கு வந்து இப்போ ஒருத்தங்க நேராக நமக்கு நேராக வந்து ஒருத்தங்க பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன், கோபமாக கத்திட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிடலாம். ஆனால் நம்ம கூடயே இருந்து நல்லவங்க மாதிரியே பேசி நல்லவங்க மாதிரியே நடித்து நம்மக்கிட்ட என்னென்ன காரியம் ஆகணுங்கிறத எல்லாத்தையும் கரெக்டாக அவங்க பண்ணிட்டு நமக்கு லாஸ்ட்டாக வைப்பாங்க பாரு ஆப்பு, அதுதான் பெரிய ஆப்பு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மற்றவங்க யாரும் வைக்க மாட்டாங்க. அதே சொல்லுவாங்களே, தெரியாதவங்க யாரும் நமக்கு செய்ய மாட்டாங்க. நம்ம கூடயே வந்து இருப்பாங்க பாருங்க, சொந்தக்காரங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க தான் பண்ணுவாங்க அதிகமாக. சரிங்களா? மற்றவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி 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 நமக்கு சூனியம் வச்சிருவாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையில அனுபவப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கோம். அதனால தான் இது வந்து ஒரு கருத்தாக சொல்கிறேன். ஸோ அவன் சொந்தக்காரனே இருந்தாலும் பரவாயில்ல, அவனை விட்டு நீங்கள் ஒரு அடி தள்ளி நின்றுங்க. சரிங்களா? அது இன்னைக்கு இல்லை, நமக்கு என்னன்னைக்குமே அது நல்லது. சரிங்களா? அதான் சொன்னேன், நேருக்கு நேராக வந்து பேசுகிறவனை கூட நம்ம வந்து நேருக்கு நேராக கோபமாக பேசுகிறவனை கூட நம்ம வந்து சமாளித்து நம்ம வெளியே வந்துடலாம். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுவோம் பாருங்க, அவனை என்றைக்குமே நம்மளால சமாளிக்க முடியாது. அவன் என் எந்த எந்த ஆங்கிள வந்து நம்மளை வந்து இது பண்ணுறான் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அதான் துரோகம் பண் துரோகம், அதுக்கு பேர் தான் துரோகம். சரிங்களா? சொந்தக்காரனே இருந்தாலும் அவனை ஒரு அடி எட்டு வச்சு பாருங்க. அது வந்து நம்ம வாழ்க்கையில எல்லா வாழ்க்கையில அது அது அனுபவப்பட்டது. சரிங்களா? அவளுங்க பின்னாடி வந்து நிறைய அழுக்குங்கள் இருக்கும், அதெல்லாம் யோசிக்க மாட்டாளுங்க. நம்மளை எந்த அளவு டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிச்சு எல்லாமே பண்ணுவாளுங்க. சரிங்களா? அதுதான் சொல்லுவாங்களே, ஏதோ சொல்லுவாங்க, அடுத்த வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இதை பண்ண மாட்டான். நம்ம சொந்தக்காரிங்க, நம்ம கூட பேசி பழகுறவளுங்க, நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சவளுங்க, அவளுங்களை தான் இதை பண்ணுவாளுங்க. ஏன்னா அடுத்தவனுக்கு நம்மளை பத்தி எதுவும் தெரியாது, சொந்தக்காரங்களுக்கு தான் நம்மளை பத்தி எல்லாமே தெரியும். அதனாலதான் இப்படி சொல்லி நம்மளை வந்து டேமேஜ் பண்றது. அதான் நேருக்கு நேராக வந்து பேசுறவனை கூட நான் கோபமாக பேசுறவனை கூட ஒரு வகையில் நம்பிடலாம். ஆனால் முதுகுக்கு பின்னாடி நம்மளை பற்றி நம்ம நமக்கு துரோகம் பண்ணுறான் பாருங்க, அவன் எந்த வழியில என்ன பண்ணுவானே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவனுங்க கிட்ட அவன் சொந்தக்காரனே இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பாருங்க. அந்த மாரி ஆளுங்க கிட்ட கொஞ்சம் உஷாராயிருங்க. சரிங்களா? இது நாங்கெல்லாம் அனுபவப்பட்டிருக்கோம். நாங்கள் அந்த மாரி அந்த என்ன சொல்றோம், அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த மாரி சில சொந்தக்கார இதுங்களால நாங்களாம் அதில் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம். அதனால நான் சொல்கிறேன், நம்புங்க, நீங்களும் நம்புற மாதிரி இருந்துக்குங்க, கொஞ்சம் விலகிருங்க. ரொம்ப அதை சொல்லுவாங்களே, ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடாது. புரியுங்களா? ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் விலகியே இருங்க. தள்ளி நின்னே பாருங்க, எதாக இருந்தாலும் தள்ளி நின்னே செய்யுங்க. அதுதான் நமக்கு என்னன்னைக்குமே நல்லது. ஐயோ ரொம்ப சொந்தக்காரன் ரொம்ப ஒரேடியாக கொலையெல்லாம் கூடாது. ஒரு அவங்க அவங்க கண்ட்ரோல் அவங்களுக்கு தெரியும். நம்ம தான் ரொம்ப ஐயோ நம்ம சொந்தக்காரங்களே சொல்லிட்டு நம்ம தான் ரொம்ப க்ளோஸாக இருப்போம். எல்லாமே அப்படி இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இது ஒரு சில சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான், எல்லாமே அப்படி இல்லை. ஒவ்வொருத்தங்களுக்கு நமக்கு ஒன்றுனா உடனே வந்து துடிக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி துரோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது வந்து துரோகம் பண்ணுற சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான். சரிங்களா? நம்ம நல்லா வந்து நம்மளை நல்ல விதமாக பார்த்துக்கிறவங்களுக்கு இல்லை. சரிங்களா? இது வந்து எல்லாருக்குமே பொருந்தாது, துரோகம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். நமக்கு ஒன்றா துடிக்கிற ரத்த பந்தம், சொ அதாவது ரத்தத்து வழியாக சொந்த பந்தம் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு இது ஆகாது, அவங்களுக்கு இது பொருந்தாது. இதை வந்து நமக்கு வந்து நமக்குன்னே வந்து இருப்பாங்க பாருங்க. இது ஒரு சில இது ஒரு சில கேட்டகரி, இது ஒரு சில கேட்டகரி. சரிங்களா? இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்தாதீங்க. நான் சொந்தக்காரங்கன்னா எல்லாமே கெட்டவங்களா கிடையாது, நமக்கு நல்லவங்களே இருக்காங்க. அது ஒரு சில பேர் அப்படி இருக்குதுங்க. அது அது அவங்க திருந்த மாட்டாங்க, அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அப்படிதான் இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்களே, கெடுதல் பண்ணணுன்னே நினைப்பாங்க அவங்க, அப்படிதான். சரிங்களா? எல்லாமே கொஞ்சம் தள்ளி இருங்க, சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. சரிங்களா? யாராக இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
இந்த நான் நான் இதெல்லாம் நாங்கள் வந்து அனுபவப்பட்டது, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவப்பட்டது. அதனால் கூட இருந்தே பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். அதனால நான் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? சரிங்க நண்பர்களே, ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.